ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முதல்வர் மு க ஸ்டாலின் குற்றங்கள் நடக்காமல் தடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், சிவகங்கை விசாரணைக்கு அழைத்து சென்றவர் மரணம் தொடர்பாக திருப்புவனம் தனிப்படை காவலர்கள் ஆறு பேரை பணியிடம் நீக்கம் செய்து சிவகங்கை காவல் கண்காணிப்பாளர் உத்தரவிட்டிருந்தாங்க. திருப்புவனம் அருகே காவல்துறை விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட அஜித் என்பவர் மர்ம மரணம். மடப்புரம் கோவில் தற்காலிக ஊழியர் அஜித்தை நகை திருட்டு தொடர்பாக காவல் காவல்துறை வந்து விசாரிச்சாங்க. ஸோ இது தொடர்பாக காவலர் ஆறு பேர் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது குறித்து mk ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குற்றங்கள் நடக்காமல் தடுக்கப்பட வேண்டும், மீறி நடந்தால் அதில் ஈடுபட்டவர் ரவுடி ஆனாலும் அரசியல் பின்புலம் கொண்டு வரனாலும் காவலரே ஆனாலும் அதற்கான தண்டனை விரைவில் பெற்று தந்து நீதி நிலைநாட்டப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்சியாகத்தான் திராவிட மாடல் அரசு திகழ்ந்து வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. போதைப்பொருள், கள்ளச்சாராயம், பெண்கள் பாதுகாப்பு, லாக்கப் மரணங்கள் போன்றவற்றில் யார் கடமை தவறினாலும் அரசின் நடவடிக்கை மிக மிக கடுமையாக இருக்கும் என்பதை சட்டம் ஒழுங்கு குறித்த இன்றைய ஆய்வுக் கூட்டத்தில் வலியுறுத்தியிருக்காங்க mk ஸ்டாலின். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for.